தமிழுடைய தனித்தன்மை சிறப்புங்கிறதெல்லாம் தவிர்த்து தமிழ் வந்து ஒரு இயற்கையான மொழி. எந்த மொழியிலையும் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து ஒரு சொல்ல உருவாக்க முடியும், அது வந்து இயற்கை சார்ந்து இருக்காது. இந்தியாவிலே இந்த பிஜேபி அரசு வந்து பாரதம் பாரதம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பேர் மாத்தின அப்படின்னு ஒன்று சொன்னாங்க இல்லையா, பாரதம்ன்றதே தமிழ்லேருந்து அந்த ஒரு மருவி வந்த சொல்லு தான். சமஸ்கிருதத்துக்கு எழுத்து வடிவம் இருக்கா? இல்லை. நீங்கள் தான் கல் முன்னாடி உக்காந்துக்கிட்டு ஆ ஊ ஆ ஊன்னு கத்துவீங்க, ஒன்றுமே ஒன்றுமே பண்ண முடியாது சமஸ்கிருதத்தை வச்சு. அதுக்கு இலக்கணம் இருக்கா? இல்லை. இலக்கியம் இருக்கா? இல்லை. எதுவுமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு அது செம்மொழி?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அறிவியல் அறிவியலோட ஒரு சார்ந்ததாக இருக்குது.
அறிவியல் சாராமல் இருந்திருந்தா கபசுர குடிநீர் குடிங்க கொரோனாக்குன்னு சொல்லியிருப்பாங்களா? புரியுதுங்களா? அப்பயே வந்து அது அதனுடைய ஆழத்தை புரிஞ்சுங்க. ஆனால் ஒவ்வொரு நோய்க்கு இது இது இதை எடுத்து எடுத்து சாப்பிட்டு ஒவ்வொரு நோய்க்கு இது இது சரியாக போகுது, இந்தந்த மூலிகையை சாப்பிட்ணும் அப்படிங்கிறது எழுதி வச்சுருக்காங்க. அதுதான் இன்னைக்கு பின்பற்றுறோம். நம்ம தமிழ்லேருந்து எப்படி க கே மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாம் பிரிஞ்சு போச்சோ அதே போல் பார்த்தீங்கன்னா சித்த அதாவது தமிழர்களுடைய மருத்துவம், நீங்கள் முதலே கேட்டது தமிழர்களுடைய மருத்துவம்னு ஒன்று இருக்கா? தமிழர்களுடைய மருத்துவம் தமிழ் மருத்துவங்கிறது தான் சித்த மருத்துவம், சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. அதை தான் அங்கேருந்து நம்ம இதுலேருந்து எடுத்து உருவாக்க மலையாளிகள் உருவாக்குனது ஆயுர்வேதா, ஆயுஷ்மான் அப்படின்னு. நீங்கள் எந்த சித்த மருத்துவத்துக்கு போனாலும் மருத்துவத்திற்கு போனாலும் வெளியில் ஆயுஷ்மான் அப்படின்னு ஐயா மோடி அவர்கள் இப்படி கை கட்டி சிரிக்கிற மாதிரி இருப்பார்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு உலகத்தில் தோன்றிய மிக தொன்மையான மொழிகளில் ஒன்றாக தான் தமிழை இன்றைக்கு உலகமே பார்க்கக்கூடிய இடத்தை பார்க்குறோம். இந்த தமிழ் மொழி உலகத்தில் பல மொழிகள் இருந்தாலும் பல மொழிகள் வ வளர்ந்திருக்கிறது, பிறகு சிதைந்திருக்குது. பல பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளிலும் தமிழ் மொழி இன்றைக்கும் அதை தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு மொழியாகவும் ஒரு சிறப்பு மிக்கதாகவும் இருக்கிறது. அந்த வகையில் தமிழுடைய சிறப்புகளை குறித்து பேசுவதற்கு நம்மளோடு stalin bharathi அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் குறித்து ஏற்கனவே நான் முன்னுரையிலேயே சொன்னேன். உலகத்தில் எத்தனையோ மொழிகள் தோன்றியிருக்கு, வளர்ந்திருக்குது, பிறகு சிதைந்திருக்கு, மறைஞ்சும் கூட இருக்குது. ஸோ இத்தனை ஆட்டு ஆழமாக கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழ் மொழி இன்றைய வரையும் சிறப்பு மிக்கதாக இன்றும் அது தனக்குத்தானே ஒரு தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மொழியாக இருப்பதற்கு என்ன காரணம்? தமிழுடைய அந்த தனித்தன்மை சிறப்பு என்ன?
தமிழுடைய தனித்தன்மை சிறப்புங்கிறதெல்லாம் தவிர்த்து தமிழ் வந்து ஒரு இயற்கையான மொழி. எந்த மொழியிலையும் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து ஒரு சொல்லை உருவாக்க முடியும், அது வந்து இயற்கை சார்ந்து இருக்காது. நம்ம பேசக்கூடிய வித்தியாசமான மொழிகள் இருக்கும். இப்போ ஆங்கிலமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேர்லாம் கேட்டிங்கன்னா ஐந்து மொழிகளை கொண்டு உருவாக்க ஆறு மொழிகளை கொண்டு உருவாக்கப்பட்டது, தமிழுடன் சேர்த்து ஆறு மொழிகளை கொண்டு உருவாக்கப்பட்டது. வேறு சொல் நிறைய தமிழ், கிரேக்கம், லத்தீன் இது போன்ற பல மொழிகளால் ஆங்கிலம் வந்து மேல் தூக்கப்பட்டிருக்கிறது, அதாவது ஸ்டாண்டு போட்டு நிற்க வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, உதாரணத்துக்கு சொல்லுவாங்க.
ம்.
அதுபோல் உலகத்தில் எல்லா மொழியும் ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா பேசாமல் பேச்சு வழக்கில் இல்லை, எழுத்து வழக்கில் இல்லை அப்படின்னா அந்த மொழி அழிஞ்சு சிதைஞ்சிடும். ஆனால் தமிழ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இயற்கை மொழி. நீங்கள் எழுத்து வடிவம் இல்லைனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, தமிழ் வந்து உங்களால் அழிக்கவே முடியாது. எக்காலத்துலையும் தமிழ் அழிக்க முடியாது.
ம்.
எப்படின்னா மாடு வந்து மா அப்படின்னு தான் கத்தும். உலகத்தில் மழை பெய்யுறது வந்து சட சடன் தான் பெய்யும், காற்று ஊன்னு தான் அடிக்கும், புயல் காற்று ஊன்னு தான் உருவும், ஓசை எழுப்பும்.
ம்.
அதனால் உயிர் மெய், உலகத்தில் உயிரும் வேணும் மெய்யும் வேணும், ரெண்டும் சேர்ந்தா உயிர் மெய் வேணும். இது இல்லாமல் வந்து உலகத்தை ஆளவும் முடியாது, நம்மளால் வாழவும் முடியாது, உலகமும் இருக்காது. அப்போ உயிர் மெய்ன்ற பொழுதே தமிழ் வந்து மனிதர்களே இல்லை, உலகமே இல்லைன்னா கூட வாழ்ந்துகிட்டு இருக்கும்.
ம். ஓ! நீங்களே சொல்லும்போது சொன்னீங்க, தமிழ்ல வந்து இயற்கையோட ஒற்றிய ஒரு ஒரு தக்கமைச்ச கொண்டது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ தமிழ்ல இயற்கையோட வரக்கூடிய ஓசைகள் இயற்கையோடு இருக்கு. அது வெறுமனே ஒரு அந்த காரணமா தான் சொல்றீங்களே. இது பத்தி வேற தமிழுடைய வேற என்ன சிறப்புகளா நம்ம சொல்ல முடியும்?
அதாவது நீங்கள் நான் வந்து உலகத்தில் பார்த்த வரைக்கும் அம்மா அப்பா இந்த ரெண்டு சொல்ல எடுத்துங்க. அம்மா அப்பா அப்படின்ற எல்லா இந்த ஒரே ஒரு சொல்லை வச்சு தான் உலகத்தில் அவங்க தங்களுடைய தாய் தகப்பனை அழைக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளும், எல்லா மொழியில இருக்கக்கூடிய பிள்ளைகளும் தமிழுக்கு தான் வேறு சொல்லாரு.
ம்.
இந்த உலகத்துல டாடி மம்மி என்னென்னமோ கூப்பிடுவாங்க, எல்லாத்துக்கும் இந்த அம்மா அப்பா அப்படின்ற ரெண்டு சொல் மட்டும்தான் வேறு சொல்.
எந்த அடிப்படையில சொல்றீங்க?
அந்த ஆ வந்து உலகத்துல இன்றியமையாத சொல். நீங்க எந்த நீங்க எல்லா எல்லா மொழியிலும் எடுத்து பாருங்க, நீங்க உலகத்துல பேசக்கூடிய எல்லா மொழியிலையும் தனது அப்பா அம்மாவை கூப்பிடக்கூடிய அந்த குழந்தையானது அந்த குழந்தைகள் பேசக்கூடிய அம்மா அப்பா அப்படின்ற ஒரு சொல்ல அழைப்பாங்க இல்லையா, அந்த வேர் சொல் தமிழா இருக்கும்.
ம்.
அதை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா சும்மா பார்த்தீங்க அதை கேட்டீங்கனாலே போதும், அந்த அம்மா அப்பா அப்படின்ற அந்த உச்சரிப்பு, அந்த உயிர் ஓசைங்கிறது அது அந்த சொல்லுக்குள்ள இருக்கும்.
ம். இப்போ தமிழ்ல வந்து அந்த இலக்கணம், இலக்கியம் இப்படி பல விஷயங்கள் சொன்னாலும், தமிழுடைய சொற்கள் அப்படிங்கிறது ஒரு வலிமையானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அ தமிழுடைய அந்த சொல்லினுடைய வளங்கள் அப்படின்றத அதோடைய சிறப்பு தன்மை என்ன இருக்கு?
அதாவது தமிழ்ல உலகம் என்ற ஒரு சொல்லுக்கு வந்து உலகம், ஞாலம், வையகம் கிட்டத்தட்ட முப்பது சொல் வரைக்கும் தாண்டி இருக்கு. உல வெறும் உலக உலகம் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு முப்பத்தி ரெண்டு சொற்கள் தாண்டி இருக்கு அப்படின்ற சுமாராக சொல்றாங்க. அதுபோல ஒரு காதலன் காதலி அந்த காட்சியை விவரிக்கிறது, இதெல்லாம் தமிழ்ல வந்து நிறைய இருக்குது. அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு பாடனும் பாடினியும் வந்து ரொம்ப வறுமையில் இருப்பாங்க, சாப்பாடு இல்லை. நிறைய கதை, இது நிறைய வகையான கதை இருக்குது. அதில் ஒரு கதை இது. தமிழ் இரட்டொரு மொழிதல் இருக்கு இல்லையா, ஸ்லேடை, அந்த சொல்லுக்கான ஒரு கதை இது. ரொம்ப ஏழ்மையில வாடுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா அந்த பாணன் வந்து, நான் வந்து மன்னர்கிட்ட பா பாட்டு பாடி பரிசில் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. ஆ சரி வாங்கிட்டு வாங்கன்னு மனைவி சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ கணவன் வந்து மன்னன்கிட்ட பாடி பரிசு வாங்கிட்டு வந்துட்டாரு. ஒரு யானை வந்து கொடுக்குறாரு, சாப்பாடு பொருளும் கொடுத்து அனுப்புறாரு, ஒரு யானையும் கொடுத்து அனுப்புறாரு. அப்போ இவர் புலவர் இல்லையா, அவங்க மனைவியும் வந்து பாணினி இல்லையா, இவர் வந்து ஸ்லேடையில் விளையாடுறாரு. கம்புமா அப்படின்னு சொல்றாரு. மன்னர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு மனைவி கேட்கும்பொழுது இவர் கம்புமா கொடுத்தாரு அப்படின்னு கணவன் சொல்லும்போது, கம்புமாவா, கம்புமா வந்து டேஸ்டில் அதாவது தேனில் கலந்து சாப்பிடும்பொழுது அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அது இல்லை, களிமா அப்படிங்கிறாரு. யானை யானைக்கு வந்து இத்தனை சொல் தராங்க. கிட்டத்தட்ட ஆறு சொல்லுக்கு அப்புறம் தான் அந்த மனைவி கண்டுபிடிப்பாங்க, ஆஹா நம்ம கணவன் வந்து யானையை வந்து சொல்றாரு. களிமா அப்படின்னு சொல்லும்போது களிமாவா, அதுவும் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு குடு அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஆறு சொற்களுக்கு மேலே அந்த மனைவி சாப்பிட்ற பொருள் நினச்சி கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க உணர்வாங்க, நம்ம கணவன் வந்து ம மன்னன் வந்து நம்ம கணவனுக்கு யானையை பரிசு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதே உணர்வாங்க.
ம்.
அப்போ தமிழின் சொல் வந்து எவ்வளவு தீவிரமா இருக்கு அப்படின்னு பாருங்க.
இப்போ இன்னொன்று என்னென்னா, தமிழ் மொழியில் இப்போ தமிழ் தமிழ் மொழிகளில் வந்து நீங்கள் பல மொழிகள் வந்து தமிழே வேர் சொற்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ ஆங்கிலத்தை தமிழுடைய சொற்கள்லாம் இருக்குதா?
இருக்குது. நம்ம வெற்றின்னு சொல்கிறோம், அவங்க விக்ட்ரி அப்படின்வாங்க. நம்ம தண்டையார் பேட்டை அப்படின்னு சொல்லுவோம், அவங்க தண்டையார் பெட் அப்படின்வாங்க. இது போன்ற பல சொற்கள் அந்த ஆங்கிலத்தில் இருக்குது. அதே போல் நிறைய சொற்கள் நான் ப பார்த்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கேன், வேறு சொல் தமிழ் தான் அப்படின்னு.
ம்.
அங்கே நம்ம வந்து நாவல் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க ஒன்றும் இல்லை நேவி அப்படின்னு ஆக்கிக்கிட்டாங்க. இங்கே இன்னைக்கு வந்து இந்தியாவிலே இந்த பிஜேபி அரசு வந்து பாரதம் பாரதம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பேர் மாற்றினேன் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க இல்லையா.
ம்.
பாரதம்ன்றதே தமிழ்லேருந்து அந்த ஒரு மருவி வந்த சொல்லு தான்.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா பரதவர் நாடு அப்படின்வாங்க, ப பாரத பரதநாட்டியம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. பரதவர் நாடுனா மீன் பிடிக்கிறவங்க, பாண்டியர்கள் அப்படின்னு அர்த்தம். பரதவர்னா கடலுக்கு சென்று மீன் பிடித்து தொழில் செய்கிறவங்க, அவங்களுடைய கலை தான் பரத பரதவர் நாட்டியம் அப்படிங்கிறது தான் ப பரதநாட்டியம் பரதநாட்டியம் அப்படிங்கிறாங்க. இதுலேருந்து மா பரதவர் நாடு அப்படின்வாங்க, அதுதான் பாரத நாடு பாரத் அப்படின்னு மாற்றி விட்டாங்க. எல்லாமே இங்கே தமிழ்லேருந்து போனது தான். ஐயா அம்பேத்கர் அவர்கள் சொல்லும்பொழுது ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தையும் ஒரு சொந்தாட சொந்தம் கொண்டாட வேண்டும் என்றால் அது தமிழ்நாள் மட்டுமே முடியும் அப்படிங்கிறத வந்து அவருடைய புத்தகங்கள்லையும் ஆராய்ச்சிலையும் எழுதி வச்சுட்டு போகிறாங்க. இன்னும் பல பேர் வந்து கடல் கடந்து போய் போர் செஞ்சாங்க, இந்தோனேஷியா அப்படி இது போன்ற பல பகுதிகளில் போய் போர் செஞ்சுருக்காங்க. தமிழ் மன்னர்களுடைய குறிப்பு நம்ம கொண்டாடினாலும் தெற்காசியால லாவோஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியில் தமிழ் மன்னருடைய பாண்டிய மன்னருடைய ஒரு குறிப்பு இருக்குது. இது போன்ற பல நாடுகளில் பறந்து விரிஞ்சு வணிகம் செஞ்சு போர் செஞ்ச பல தமிழர்கள் இருக்காங்க. அவங்க இங்கேருந்து போன போன மொழிகள் கிரேக்கம், லத்தீன் எல்லாமே எல்லாத்துலேயும் வேர்ச்சொல் தமிழ் சொல்ல இருக்கும். இப்போ சமீபமாக நிறைய மொழி செம்மொழின்ற அங்கீகாரம் கொடுத்துட்டு வராங்க. செம்மொழிகளோட கண்டிஷன் வந்து என்ன, இவங்க சொல்கிற வரைமுறைகள் என்ன? ஒரு மொழிக்கு எழுத்து வழக்கு இருக்கணும், அதுக்கு வந்து மக்களால் நிறைய மக்களால் பேசப்படணும், அதுக்கு இலக்கணம் இலக்கியம் இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் தான். இப்போ இவங்க சமஸ்கிருதம் அப்படின்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. சமஸ்கிருதம் நம்மளால் பேச முடியாது. மளிகை கடையில் போயிட்டு சமஸ்கிருதத்தில் மளிகை சாமான் கிட்ட தருவாங்களா?
ம்.
தரமாட்டாங்க.
ம்.
தமிழ் சமஸ்கிருதத்துக்கு எழுத்து வடிவம் இருக்கா? இல்லை. நீங்கள் தான் கல் முன்னாடி உக்காந்துக்கிட்டு ஆ ஊ ஆ ஊன்னு கத்துவீங்க, ஒன்றுமே ஒன்றுமே பண்ண முடியாது சமஸ்கிருதத்தை வச்சு. அதுக்கு இலக்கணம் இருக்கா? இல்லை.
ம்.
இலக்கியம் இருக்கா? இல்லை. எதுவுமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு அது செம்மொழி? இது போன்ற நிறைய மொழிகள் வந்து இன்னும் நிறைய அரசியல் இருக்குது அது பின்னாடி.
ம். சி- சி- சில சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழுக்கு வேறே வந்து சமஸ்கிருதம் தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா?
அதை நிரூபிக்க சொல்லுங்க. சமஸ்னா அதாவது சம சமஸ் கூட்டல் கிருதம் அப்படின்னு போட்டுங்க. சம் அப்படின்னா ஆங்கிலத்துல ஈக்குவல்னு அர்த்தம்.
ம்.
கிருதம் அப்படின்னா தமிழ் தமிழ்ல இருந்து தான் வந்தது சமஸ்கிருதம். கிருதம் அப்படின்னா கிருக்கல்னு தமிழ்ல இருந்து உருவாகி போனதுதான் கிருதம் அப்படின்றது.
ம்.
இவங்க அதை வச்சு தமிழ் தான் சமஸ்கிருதம் தான் கடவுளோட மொழி. ஏய், உலகமே தமிழோட தான், அப்புறம் எப்படி கடவுளோட மொழி சமஸ்கிருதமா இருக்கும்?
சரி, இப்போ அதே போல் தமிழுடைய அஹ், மொழிகள் குறித்து பேசும்போது இப்போ இன்னொரு பக்கம் என்னன்னா தமிழுடைய மருத்துவம் அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா மருத்துவத்தை பற்றி பேசும்போது அஹ், முன்னோ முன்னோர்கள்லாம் முட்டாள்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு பூமர் பார்வையும் இந்த மாதிரி மருத்துவம் குறித்து பேசும்போதெல்லாம் இருக்கிறத பார்க்குறோம். இப்போ தமிழ் மருத்துவம் அப்படின்றது அஹ், அது உண்மையாகவே இருக்குதா? அப்படி தமிழ் மருத்துவம் அப்படின்றது இன்றைக்கும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அறிவியல் அறிவியலோட ஒரு சார்ந்ததாக இருக்குதா?
அறிவியல் சாராம இருந்திருந்தா கபசுர குடிநீர் குடிங்க கொரோனாக்குன்னு சொல்லியிருப்பாங்களா? புரியுதுங்களா? அப்பயே வந்து அது அதனுடைய ஆழத்தை புரிஞ்சுங்க. ஒன்றும் இல்லை, நம்ம ஆயா சொல்லுவாங்க இருமுனா போதும், ஏ ரசத்தை எடுத்து குடுறானோ, மறுநாள் பார்த்தா நல்லா இருக்கும் உடம்பு. ஒன்றுமே இல்லை. நான் இவ்வளோ நாளாக வந்து காலையில் பள்ளிக்கு போவோம், படிப்போம், இவ்வளோ நாளாக வந்து என்னென்னமோ சாப்பிட்டோம், இட்லி தோசை பூரி பொங்கல் என்னென்னமோ சாப்பிட்றோம்ல. நீங்கள் ஒரே நாள் வந்து இயற்கையாக சாப்பிட்டு பாருங்க, காய்கறி பழம் இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க, உங்கள் உடம்பு சீரமாக சீராக இயங்குதா இல்லையான்னு பாருங்க. நீங்கள் ஒரு நாள் இட்லி சாப்பிட்ருப்பீங்க, அது ஏதாவது ஒரு வேதியியல் வினையில அப்படியே திம்முன்னு இருக்கும். மதியானம் தின்ன முடியாது உங்களால், மதியானம் சோறு உண்ண முடியாது. அதாவது நீங்கள் இந்த மாதிரி பழம், காய்கறிகள், இந்த இந்த கொள்ளு, கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்களேன், கூழ் கூட குடிச்சு பாருங்களேன், ஒன்றுமே இருக்காது. உடம்பு அப்படியே லைட் வெயிட்டாக அந்த காற்றுல பறக்கிறாங்கன்னுவாங்கல்ல, அது போல் இருக்கும் உடம்பு.
ம்.
ரொம்ப சீராக அருமையாக இருக்கும். நீங்கள் எப்போ வந்து இயற்கையை சார்ந்து போகிறீங்களோ அப்போ உங்கள் உடம்புங்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும்.
இல்லை, அது தமிழர்களுடைய மருத்துவம் அப்படின்னா என்னென்ன இருக்கு முதல்ல?
தமிழருடைய மருத்துவம் இப்போ எப்படி தமிழ் மொழி வந்தும் தமிழர்களும் இயற்கை சார்ந்து வாழ்கிறாங்களோ, தமிழுடைய மருத்துவமும் இயற்கை சார்ந்தது தான். தமிழர்களுடைய மருத்துவமும் இயற்கை சார்ந்தது தான். நீங்கள் எல்லா நோய்களையும் உங்களால் சரி பண்ண முடியும். இது ஆதி காலத்தில் தோன்ற மருத்துவம். எப்படின்னா, இப்போ நாய் வந்து பார்த்துருப்பீங்க, நாய் வந்து ஏதாவது ஏடாகூடமாக ரோட்டில் வச்சு அதை சாப்பிட்ரும். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணோன்னா அடைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும், ஆஹான்னா பண்ணோம், ஒரு மாதிரி கணைக்கும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது புல் இல்லை செடி ஏதாவது தின்னுட்டு இருக்கும்.
ம். கிடைக்கும்.
நம்ம பார்ப்போம், நாய் கறி தானே தின்னும், இது என்ன செடியெல்லாம் தின்னுது அப்படின்னு பார்த்தா தின்னுட்டு கொஞ்ச நேரத்தில் போய் வாந்தி எடுத்துருவோம். ஒரு இடத்துல எடுத்துடும் வாந்தி. அதுக்கு தெரியும் நம்ம உடம்புல வந்து சீரணமாகலை, உணவு வந்து செரிக்கலை, அப்போ இது இந்த இதுவை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புலேருந்து எல்லாம் வெளியில் போயிடும், எல்லாம் நம்ம வெளிக்கொண்டு வந்துடலாங்கிறத நாய் உணர்ந்து நாய் வந்து அந்த மாதிரி செய்யும். இப்போ எப்படின்னா இந்த மருத்துவமும் தமிழர்கள் மருத்துவமும் இப்படிதான். ஆதி காலத்தில் தோன்ற பேச்சுவார்த்தையில இருந்த மனிதர்கள் வந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டுருப்பாங்க. சாப்பிட்டுட்டு அது அந்த காலத்தில் என்ன கிடைக்கும், கிழங்கு, இந்த போ விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்றது, இது போன்ற செயல்கள் தானே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு என்னடா சரிக்கல அப்படின்னு ஏதாவது எடுத்து அவங்க தின்னுட்டு, ஆ இது சாப்பிட்டோன்னே இது சரியா போயிடுச்சியா அப்படின்னு வந்து அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒவ்வொரு நோய்க்கு இது இது இதை எடுத்து எடுத்து சாப்பிட்டு ஒவ்வொரு நோய்க்கு இது இது சரியா போகுது, இந்த இந்த மூலிகையை சாப்பிட்ணும் அப்படிங்கிறது எழுதி வச்சிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு பின்பற்றுறோம். நம்ம தமிழ்லேருந்து எப்படி க கே மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாம் பிரிஞ்சு போச்சோ அதே போல் பார்த்தீங்கன்னா சித்த அதாவது தமிழர்களுடைய மருத்துவம் நீங்கள் முதலே கேட்டது தமிழர்களுடைய மருத்துவம்னு ஒன்று இருக்கா?
ம்.
தமிழர்களுடைய மருத்துவம் தமிழ் மருத்துவங்கிறது தான் சித்த மருத்துவம், சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. அதை தான் அங்கேருந்து நம்ம இதுலேருந்து எடுத்து உருவாக்க மலையாளிகள் உருவாக்குனது தான் ஆயுர்வேதா. இது போன்ற பல மருத்துவங்கள் தமிழ்லேருந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, ஆயுர்வேதம் அப்படி உலகத்துலேயே பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. அப்புறம் மத்திய அரசு இப்போ சமீபமாக சித்த மருத்துவத்தை முன்னிலைப்படுத்துறதுக்கு ஒரு திட்டம் எடுத்துகிட்டு வந்திருக்கு, ஆயுஷ்மான் அப்படின்னு. நீங்கள் எந்த சித்த மருத்துவத்துக்கு போனாலும் மருத்துவத்திற்கு போனாலும் வெளியில் ஆயுஷ்மான் அப்படின்னு ஐயா மோடி அவர்கள் இப்படி கை கட்டி சிரிக்கிற மாதிரி இருப்பார். இது எ எதுக்குன்னா இந்த திட்டம் நான் தெளிவாக சொல்கிறேன், எழுதியே வச்சிங்க. எங்கள் சித்த மருத்துவம் தமிழந்துன்னு சொன்னால் தமிழுக்கும் தமிழனுக்கும் பெருமை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இதை உடைக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு மத்திய அரசு ஆயுஷ்மான் அப்படின்னு திட்டத்தை வச்சு பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றுன்னு தள்ளி விடுது.
ம்.
த தமிழர்களுடைய மருத்துவத்தை இந்த மாதிரி இந்திய ஒன்றியத்தில் பல மருத்துவங்கள் இருக்கு, அது ஓரமாக ஒதுங்கின ஒரு மருத்துவம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது கூட இந்த ஆயுஷ்மான்ற திட்டத்தை வச்சு தள்ளி விடுதே தவிர இது எப்படி முன்கொண்டு தமிழர்கள் தான் இந்த மருத்துவத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றதுல இன்னும் கூட மத்திய அரசு சிந்திக்கவே இல்லை. அதே போல இன்னைக்கு யாரோ செத்ததுக்கு தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு போரே நடத்துறாங்க. இங்க தமிழக மீனவர்கள் பொருளாதாரத்தை, இந்திய ஒன்றியத்தினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடியவர்கள் தமிழக மீனவர்கள், தமிழ்நாடு. அவங்க ஒரு அரசால சுட்டுக் கொல்லப்படுறாங்க, அவங்க கூட போர் புரியறதுக்கு இங்க யாரும் இல்லை. நம்ம பொதுவாக சொல்லணும்னாலே சித்த மருத்துவத்துடைய பரிமாணங்கள் அப்படின்னு சொன்னோம்னாலே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா மருத்துவம் மட்டும் இல்லை, சித்த மருத்துவம்னு ஒரு மருத்துவமனைக்கு போய் தான் நாங்கள் மருத்துவம் பார்த்துக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இப்போ பாட்டி பரிமாணங்கள் உருவாகிருக்கு இல்லையா சித்த மருத்துவத்தில், பாட்டி வைத்தியம், ஆயா சொல்கிற ரசம், இது இந்த மாதிரி நாட்டு மருந்து கடை, நாட்டு மருந்து, நாட்டு வைத்தியம், இது போன்ற பல பரிமாணங்கள் சித்த மருத்துவத்திலேருந்து போனது தான். அது ஒன்றும் இல்லை, சித்த மருத்துவத்தையும் மூலிகை சார்ந்தது தான். புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே சரியா இருக்கும்.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போது அலோபதி அப்படின்னு சொல்லுவாங்க, மக்கள்கிட்ட பேச்சு வழக்கில் அது ஆங்கில மருத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
ஆனால் இந்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல, தமிழ்நாட்டிலேயே கூட தமிழர்கள்ட்டையுமே கூட ஒரு ஒரு அலோபதி மருத்துவத்துக்கு அல்லது அந்த ஆங்கில மருத்துவம்னு அவங்க நம்பக்கூடிய அந்த மருத்துவத்துக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த வரவேற்பு ஏன் சித்த மருத்துவத்துக்கு மேல அவங்களுக்கு அந்த ஈடுபாடு இல்லாததுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இன்னைக்கு உலகங்கிறது ரொம்ப அவசரமாக ஓடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஒரு லாரி வந்து ரோட்டில் நிற்கும், பொறுமையாக அந்த சைட்லேருந்து வரலாமே அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. அப்படியே இந்த சைட்லேருந்து ஏறி போய் அப்படியே ஓட்டுறாமான ஏடா கூடமா ஓட்டி பல பேர் இறந்து போகிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உலகம் வந்து அவசரமாக மாறிடுச்சு. இந்த அவசர உலகத்தில் என்ன பண்ணோம்னா, எனக்கு வந்த நோயும் சீராகணும் சரியாகணும் அப்படின்ற ஒரு ஆத்திரத்தில், ஒரு அவசரத்தில், ஒரு ஆசையில் போயிட்டு ஆங்கில மருத்துவத்தில் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, சர்க்கரை நோயின்னு ஒரு நோய் இருக்குது. இவங்களா சொல்கிறாங்க அது ஒரு நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோயின்னு இவங்களா உருவாக்குறாங்க. அது ஒரு அது ஒரு நோயாக இவங்க உருவாக்குறாங்க.
நோய் தானே அது,
அது ஒன்றுமே இல்லை, அது ஒரு நோயே கிடையாது.
நீரிழிவு நோய்ங்கிறது சொல்றாங்க தானே.
இல்லை, அது இவங்களா தான் நோயாக உருவாக்குறாங்க, அது நோயே கிடையாது. நான் சொல்கிறேன், அது பின்னாடி என்னன்றதை சொல்கிறேன். இந்த நீர் அந்த இன்சுலின் சுரக்கிறத கட்டுப்பா கட்டுப்படுத்துறதுக்கு, அதை சீராக்கிறதுக்கு இவங்க ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க. அந்த மாத்திரை கிட்னியும் பாதிக்குது. நீங்கள் போய் மருத்துவரை கேளுங்க, ஆங்கில மருத்துவரே கேளுங்களேன், இந்த சுகர் மாத்திரை போட்டால் கிட்னியை பாதிக்குமா? மாத்திரை போட்டாலே பொதுவாக கிட்னி பாதிக்கப்படும். நீங்கள் சித்த மருத்துவம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பின்விளையும் வராது. ஏன்னா இயற்கையோட சார்ந்த மருத்துவம். ஆற கொஞ்சம் நேரம் எடுத்தாலும் வேலைகள்ன்றது அது உள்ள சீக்கிரமாக நடக்கும். அதே போல் சரியாகிறது முழுமையாக சரியாயிடும், அதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா இன்சுலின் குறைபாடு ஏதாவது ஒரு வேதியியல் மாற்றங்களை ஒரு நோயாக உருவாக்கி ஆங்கில மருத்துவத்தில் அதுக்கு இவங்க மருந்தும் மாத்திரையும் விற்கிறது.
ம்.
இதில் சில கார்பரேட் கம்பெனிகள் கேமு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. மருத்துவத்தை மாஃபியாவாக மாற்றினது, எங்கள் பணமாக மாற்றினது எல்லாம் இங்கே கூட வலைவலிகள் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. நிறைய ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ இன்சுலின் குறைபாடு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்டதை செரிக்கிறதுக்கு இந்த டைரி மில்க் சாக்லேட் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே ஓரமாக சிக்ஸ்டி ஃபோர் கலோரி அப்படின்னு எழுதிருக்கும் டைரி மில்க் சாக்லேட்டில். கலோரி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கக்கூடிய சாப்பாட்டினுடைய அளவு, அந்த கொள்ளளவு, அந்த சக்தியினுடைய கொள்ளளவு. இது அந்த கலோரி வந்து நீங்கள் ஒரு நாள் சீராக சாப்பிட்டீங்கன்னா, அதே சீராக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் வராது.
ம்.
அதே போல் சுகர்ன்றது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உணவு நம்ம சாப்பிட்றோம்னா நல்லா மென்று முழுங்க மாட்டோம், இப்படி முழுங்கிடுவோம். சரி, நாலு வாய் மெல்லுவோம், அப்படியே முழுங்கிடுவோம். ஏன்னா இன்றைக்கி உணவெல்லாம் ரொம்ப பஞ்சு மாதிரி வேணும், இட்லிலாம் அப்படியே தொட்டா உருகிடணும் அப்படிங்கிறாங்க இல்லையா? அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ கெமிக்கல் ஊற்றி கலக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கலக்குறாங்க இல்லையா? அது போல் தொட்டா அப்படியே முழுங்கிடுறோம். நம்ம எப்போ உணவை வந்து நம்ம கரைச்சி கூழாக்கி உள்ளே அனுப்புகிறோமோ அப்போ தான் சுகர் வராது. நான் தெளிவாக சொல்கிறேன், எந்த ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து நல்லா உணவை கூழாக்கி கூழாக்கி குடிச்சு சா உணவு குடிக்கிறானோ அவனுக்கு சுகரே வராது. நம்ம யாரா நம்மாழ்வார் ஐயா கூட அதை சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த இப்போ நான் வரேன், சுகர்னா என்ன? ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சுகர்னா என்ன அப்படின்னா, ஒரு குரங்குகிட்ட கொடுத்த துப்பாக்கி மாதிரின்னு அவங்க உதாரணம் காமிக்கிறாங்க. சுகர் வந்து எப்போ வேணா ஏறும், மனித உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தையும் காலி பண்ணிடும், எதையுமே விடாது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா?
சீரழிச்சிடும் உடம்பிய, அப்படியே பல்லு கில்லுலாம் சொத்தையாக போயிடும். சொத்தையாவது உடலை சீரழிக்குது, அது வேறு விடயம். சுகர்னா என்ன, பொதுவாக சுகர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலோரி சொன்னேன் இல்லையா, அதை ஜீர்ணிக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய ஒரு வேதியியல் இன்சுலின்.
ம்.
இந்த இன்சுலின் வந்து ஒருத்தருக்கு சுரக்காம போகிறப்ப அந்த சர்க்கரைங்கிறது உடலில் சாப்பிடக்கூடிய அந்த சர்க்கரையின் அளவு வந்து அதிகரிக்குது. அப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அளவுக்கு அதிகம் முடியாமல் சக்தி நம்ம உடம்புக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும், வேடா குணமாக ஏதாவது செயல்கள் நடக்கும்.
ம். ம்.
அதுதான் இன்சுலின். அந்த அந்த அளவுக்கு அதிகமான சக்தியை கட்டுப்படுத்தி உடம்புக்கு எவ்வளோ சக்தி தேவையோ அந்த சக்தியை கொடுக்குறது தான் இன்சுலின்.
ம்.
சுகர் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இறங்கிட்டா மயக்கம் வந்துடும் அப்படின்னாங்க. சக்தி அளவுக்கு அதிகமாக போகும்போதோ இல்லை இறங்கும் போதோ அந்த மயக்கம்ங்கிறது வரும்.
ம்.
அதுதான் அவங்க மாத்திரை போட்டு அதை நிறுத்துறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்சுலின் அப்படின்னு ஊசியில் வந்து மனித உடலில் ஏற்றுவாங்க.
ம்.
இன்சுலின்ங்கிறது நம்ம சாப்பாட்டிலே கொண்டு வர முடியும். பச்சையாக இருக்க உணவுலையும் மஞ்சளாக இருக்க உணவுலையும் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு சித்த மருத்துவர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால சுகருங்கிறது ஒரு நோயே இல்லை நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இவங்களா நோய் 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 நோயின்னு சொல்லிடுறாங்க. நான் சொல்கிறதே தெரியும் உங்களுக்கு, அது நோயே கிடையாது. ஒரு வேதியியல் மாற்றம், ஒரு வேதியியல் மாற்று உருவாக்கத்தினுடைய குறைபாடு, வேற ஒன்றுமே இல்லை சுகர்.
ம். ம்.
இவங்களா sugar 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 B P B P B P இவங்களா நோயை உருவாக்குறாங்க, இவங்களா மருந்து கொடுக்குறாங்க, கேட்டால் அவங்களே சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க.
ம். அந்த வகையில் ரொம்ப நீண்ட உரையாடல்களை கொடுத்துருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிங்க.
Taste Daily. Taste the Daily.